ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன பார்க்க போகிறோன்னா அத்திப்பழ ஜூஸ் தான் போட போகிறோம். இது வந்து சந்தைக்கு போயிருக்கும்போது தான் வாங்கிட்டு வந்தோம். ஒரு கால் கிலோ வாங்கிட்டு வந்தோம். எவ்வளோன்னு தெரில, ஆனால் கால் கிலோ வாங்கிட்டு வந்தது. நாலே பழம், கால் கிலோ வந்து நாலே பழம் தான் இருந்துச்சு. செம்மையாக இருந்துச்சு. ஆனால் உண்மையிலேயே அது வந்து ஹைப்ரிட் தான். இது நாட்டுப்பழம் வந்து சின்ன சின்னதாக இருக்கும். இந்த ஹைப்ரிட் காய் தான் இது. இந்த நாட்டுப்பழத்தில் வந்து நாட்டுக்காயில் வந்து நம்ம இந்த பொரியல் இது மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இதுலேயும் பொரியல்லாம் செய்யலாம். நான் செஞ்சுருக்கேன் ஒரு டைம். இது வந்து நாலு பழத்துல வந்து ரெண்டு பழம் தான் நீங்கள் ஜூஸ் போட போகிறேன். ரெண்டு பழத்தை எடுத்து வச்சிடலாம், நாளைக்கு ஜூஸ் போட்டுக்கலாம். இது வந்து நம்ம சப்போட்டா சாப்பிடுவோம்ல, அதே டேஸ்ட்டு தான் இருக்கும். சப்போட்டா ஜூஸ் போட்டால் அந்த சாப்பிடும்போது நர நரன்னு ஒரு மாதிரியாக ஃபீல் ஆகும்ல, அதே மாதிரி தான் இந்த ஜூஸும் அப்படி தான் இருக்கும். அதனால் க நல்லா ரெண்டை மட்டும் கழுவிட்டு காம்பெல்லாம் கட் பண்ணி வீசிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது மாதிரி ஹார்ட் ஷேப்பில் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது காயும் சூப்பராக இருக்கும். காயை கட் பண்ணி பார்க்கும்போது செம்மையாக இருக்கும். பழத்தோட காயை கட் பண்ணும்போது அழகாக இருக்கும். உள்ளே வந்து ஏதாச்சும் பூச்சி இருக்கான்னு பார்த்துக்கணும். ஏன்னா பழத்தில் இருந்தாலும் இருக்கலாம். இவ நான் பார்த்துருக்கேன், பழத்தில் இருந்திருக்கு, அதனால் சொல்கிறேன். இருந்தால் ப நல்லா பார்த்துட்டு கட் பண்ணிவிட்டு, இது ரொம்ப ரொம்ப நல்லது. அது காலையிலே வெறும் வயிற்றுல சாப்பிட்றது, இது மாதிரிலாம் டெய்லியும் நம்ம இது மாதிரிலாம் ட்ரை ஃப்ரூட் இது மாதிரிலாம் சே சாப்பிட்றோம்ல, அதே மாதிரி இதையும் செஞ்சு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. இது வந்து எல்லா மார்க்கெட்டில் எங்கே வேணாலும் விற்கிது இந்த பழம். காயும் விற்கிது, பழமும் விற்கிது. அத்தி பழம் முன்னாடி தான் ரேராக இருக்கும், இப்போ வந்து எங்கே பார்த்தாலும் இது நிறைய விற்கிது. வீட்டுங்கள்லேயே நிறைய இருக்குது. இது வந்து பழுத்துச்சுன்னா ஒரே நாளில் கீழே விழுந்துடும். இங்கே எங்கே பார்த்தாலும் ரோட்டு ஓரத்துலலாம் வெறும் அத்திப்பழம் தான். நாட்டு அத்திப்பழம் இருக்குது, அத்திக்காய் இருக்குல்ல, அதுதான் நிறைய இருக்கும் சின்ன சின்னதாக. அது வந்து பொரியல் பண்ணலாம், குழம்பு வைக்கலாம், எல்லாமே பண்ணலாம். இது வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் வந்து பால் ஊற்றலை. பால் ஊற்றினா எனக்கு என்னமோ பிடிக்கல, அதனால் வந்துட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். பச்சை தண்ணி, சும்மா நார்மல் தண்ணி தான் கொஞ்சமாக ஒரு டம்ளர் போல் சேர்த்துருக்கேன். இல்லை லைட்டாக முளைச்சது மட்டும் இருந்துச்சு அந்த விதையில, அதான் நான் பார்த்துட்டு இருந்தேன். அது வந்து முளைக்க வச்சுருந்தா முளைச்சிருக்குமோ அப்படின்னு தெரில. ஆனால் இது வந்து உள்ளே உள்ள விதை வந்து முளைக்கிற முளைக்கிறதுக்கு விதையா இல்லை என்னன்னு தெரியல. ஆனால் லைட்டாக வந்து முளைப்பு வந்துருந்துச்சு அந்த விதையில. இது வந்து கட் பண்ணும்போது ரொம்ப சதை, இது சதை காய் தான் அது, நிறைய சதை இருக்குது இதில். கலர் வந்து சப்போட்டா ஜூஸ் போட்டால் என்ன கலரில் இருக்குமோ அதே கலரில் இருந்துச்சு. நம்ம பால் வேணால் கூட ஊற்றிக்கலாம், நான் பால் சேர்க்கல. எனக்கு பால் ஊற்றினா பிடிக்கல. அது மாதுளை பழத்துலேயே பால் ஊற்றினா எனக்கு பிடிக்காது. அதனால் இதில் பால் ஊற்றினா எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு சும்மா நார்மல் வாட்ரு தான் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிட்டு ஒரு கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இதில் வந்து நன்னாரி சர்பத் தான் சேர்க்க போகிறேன். சர்க்கரை எதுவுமே சேர்க்கல. நாட்டு சக்கரை இருந்தால் சேர்த்துருந்துருக்கலாம். நாட்டு சக்கரை ரெண்டும் இல்லாதனால நன்னாரி சேர்த்து நம்ம குடிக்கலாம். இது நன்னாரியும் நம்மளுக்கு குளிர்ச்சி தான். அதனால் நன்னாரி சேர்த்து குடிக்கலாம்னு சொல்லிட்டு நன்னாரி தான் சேர்த்துருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் போல் நான் நன்னாரி சேர்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், சப்போட்டா பழத்தை அரைச்சி நம்ம குடித்தா எந்த அளவுக்கு இருக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் அரைக்க பத்தலை, கொஞ்சம் முழுசு முழுசாக இருந்துச்சு. அதனோட சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கு கலக்கி ஐஸ் டியூப் போடணும். எப்படியா இருந்தாலும் நம்மளுக்கு ஐஸ் கட்டி போட்டிருந்தேன் நான். ஒரு நாலஞ்சு ஐஸ் கட்டி போட்டு குடித்தா ஜில்லுன்னு சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இது வந்து சப்போட்டா சாப்பிட்ற மாதிரி தான் ஃபீல் அந்த ச பழத்து இது ஜூஸை குடிக்கும்போது. கண்டிப்பாக நம்ம வந்து எடுத்து ரொம்ப பெண்கள்லாம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது, சாப்பிட்றது நல்லது. அத்திப்பழம்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது சாப்பிட்றது. மாதிரி பாலில் அடித்து குடிக்கலாம். இது மாதிரி நிறைய சேர்த்து நம்ம குடிக்கிறதுனால ரொம்ப நல்லது. நம்ம வந்து நம்மளால் எந்த அளவுக்கு நம்ம உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கணும். இது மட்டும் நிறையா ஜூஸ் வகைகள், இது மாதிரி ட்ரை ஃப்ரூட் இது மாதிரிலாம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிக்கலன்னு சொல்ல முடியாது, அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக தான் இருந்துச்சு. நன்னாரி சேர்த்ததுனால கொஞ்சம் இனிப்பாக தித்திப்பாக நல்லா இருந்துச்சு. ஐஸ் டியூப் போட்டு நல்லா குடித்தாச்சு. உங்களும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லைட்டாக மேலே கொஞ்சம் நன்னாரி ஊற்றிக்கிட்டேன் நான். இந்த கிளாஸே கால் லிட்ரு வரும் போல். எல்லாத்தையும் நானே குடித்து முடிச்சிட்டேன். சூப்பராகவும் டேஸ்ட்டாக இருந்ததுனால நானே எல்லாத்தையும் குடித்து முடிச்சாச்சு. இதுதான் என்னோடய வீடியோ. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.